அது கிட்டத்தட்ட எழுநூற்றி எண்பத்தி ஆறு பிசி காலகட்டம். சரியா இரவு நேரம். அந்த பறந்து விரிஞ்ச கடலில் ஒரு கப்பல் மட்டும் புயலுக்கு நடுவில் தள்ளாடிட்டு இருந்தது. இந்த காட்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த கப்பலில் இருந்து ஒரு மனிதர் மட்டும் கடலில் குதிக்கிறாரு. அப்படி கடலில் குதிச்ச அந்த மனிதர் யாரு? அவர் குதிக்கிறதுக்கான காரணம் தான் என்ன? அந்த கடலில் குதிச்சதுக்கப்புறம் அவருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஷாகுல். Welcome to more than just religion. அது எழுநூற்றி எண்பத்தி ஆறு பிசி காலகட்டம். வடக்கு ஈராக்கில் இருந்த நினைவே நகரம். அந்த நேரத்தில் இறைவன் மேலே நம்பிக்கை கொள்ளும்படியும் இறைவனோட வழியை பின்பற்றும்படியும் மக்கள்கிட்ட ஏவிக்கிட்டு இருந்திருக்காங்க யூனுஸ் நபி. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் தொகை தான் அந்த காலகட்டத்தில் அந்த நகரத்தில் இருந்தது. ஆனால் இவரோட வார்த்தைகளை யாரும் கேட்குற மாதிரியே தெரியலை. ஆனாலும் தன்னுடைய நம்பிக்கையை விடாமல் மக்கள்கிட்ட இறைவனை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்பவும் அந்த மக்கள் கேட்குற மாதிரி இல்லை. ஒரு அளவுக்கு மேலே பொறுமையை இழந்த யூனுஸ் நபி அந்த மக்களை விட்டுட்டு வேற மக்களை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அல்லாஹோட கட்டளையை தான் மீறுறது தெரியாமலேயே வேற மக்களை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எடுக்கிற இந்த முடிவு தப்பானது அப்படின்றது அப்போ அவங்களுக்கு தெரியலை. அவங்க மனசில் இருந்தது எல்லாமே இறைவனின் பக்கம் கொண்டு வர போகிறோம், ஆனால் வேற ஒரு மக்களை தானே, இறைவன் ஏன் நம்மளை தண்டிக்க போகிறான்னு தான். இப்போ அந்த மக்களை விட்டுட்டு வேற ஒரு ஊரை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க மனசில் இருந்தது எல்லாமே இந்த மக்களை விட்டுட்டு தூரமாக வேற ஒரு மக்கள்கிட்ட போகணும்னு தான். சரியாக அவங்க நடக்க ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் கடற்கரையையும் நெருங்குறாங்க. இவங்க வர நேரத்தில் ஒரு கப்பலும் கிளம்புறதுக்கு தயாராக நிற்கிது. அவங்களுக்கு இருந்த அந்த கோபத்தில் எதையுமே யோசிக்காமல் அந்த கப்பலில் ஏறி கிளம்புறாங்க யூனுஸ் நபி. கப்பலும் கடலை நோக்கி போக ஆரம்பிக்குது. அந்த கப்பலை பற்றி சரியான விளக்கம் கிடைக்கலனாலும் அதில் இருந்தது பயணிகளும் நிறைய சரக்கு பொருட்களும் தான். நேரம் மெல்ல மெல்ல நகருது, இருட்டாகவும் ஆரம்பிச்சுது. திடீர்னு கருப்பு மேகங்கள் சூழ்ந்து கடல் அலை உயர ஆரம்பிக்குது. இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இன்னொரு விஷயமும் அங்கே நடக்க ஆரம்பிக்குது. எப்போவும் வீசுகிற காற்றை விட அப்போது அங்கே வீசின காற்று மிகவும் பலமாக இருந்தது. அப்போ தான் அந்த கப்பலில் இருந்து எல்லாரும் உணர்றாங்க அவங்க ஒரு புயலை சந்திக்க போகிறத.
அந்த புயல் அவங்கள நெருங்க நெருங்க இவங்களுடைய பயமும் அதிகமாக ஆரம்பிக்குது. அங்கே அடிச்சுக்கிட்டு இருந்த பலமான காற்றுனாலையும் பெரிய பெரிய அலைகள்னாலையும் கப்பல் அதில் இருந்த சரக்குகளின் எடை தாங்க முடியாமல் தண்ணியில் மூழ்க ஆரம்பிக்குது. உடனே அதில் பயணம் பண்ணிட்டு இருந்த எல்லாரும் கப்பலில் இருந்த சரக்குகளை கடலில் தூக்கி வீச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நினச்சது எடையை கம்மி பண்ணிட்டா கப்பல் மூழ்காதுன்னு. ஆனால் சரக்குகள் தான் கடலில் விழுதே தவிர கப்பல் மூழ்கிறது நிற்கலை. நேரம் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. சரக்குகளும் கடலில் எரியப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் சரக்குகள் எல்லாத்தையுமே கடலில் போட்டுட்டாங்க. ஆனால் கப்பல் மூழ்கிறது இன்னும் நிற்கலை. எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்த மாதிரி அந்த முடிவை எடுக்கிறாங்க. எஸ், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். அந்த கப்பலில் இருந்த விதிமுறை எப்படின்னா, கப்பல் மூழ்கிற சமயத்தில் கப்பலோட எடையை குறைக்கிறதுக்காக பயணிகள் ஒரு ஒருத்தரையாக கடலில் தூக்கி வீசுவாங்க. பட் அதுக்குமே ஒரு விதிமுறையை வச்சுருந்தாங்க. அது எப்படின்னா, எல்லாருடைய பேரையும் சீட்டில் எழுதிட்டு மொத்த சீட்டில் இருந்தும் ஒரு பெயர் எடுப்பாங்க. அதில் யாரோட பெயர் வருதோ அவரை தான் முதல்ல கடலில் வீசுவாங்க. வேறு வழியும் இல்லாததால் எல்லாரும் இதுக்கு ஒத்துக்கிறாங்க. எல்லார் பெயரையும் ஒரு சீட்டில் எழுதுறாங்க. அதில் இருந்து ஒரு சீட்டையும் எடுக்கிறாங்க. எல்லாருமே பயத்தோடு பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நேரம் அதில் இருந்து ஒரு சீட்டு எடுக்கப்படுது. அந்த சீட்டில் இருந்த முதல் பெயர் யூனுஸ். மக்களுக்கு இவர் நல்ல மனிதர் அப்படின்றதுனால இவரை கடலில் வீச மனசே இல்லை. அதனால இரண்டாவது முறையாக முயற்சி செய்யலாம்னு மீண்டும் அந்த சீட்டை குலுக்கி போடுறாங்க. இரண்டாவது முறையாக அந்த சீட்டை எடுக்கும்போது வந்த பெயர் யூனுஸ். இரண்டாவது முறையாக பேர் வந்ததுனாலையும் இப்போவும் அவங்களுக்கு மனசில்லை. கடைசியாக ஒரு முறை முயற்சி செய்யலாம்னு மீண்டும் அந்த சீட்டை குலுக்கி போடுறாங்க. எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரம் மூன்றாவது முறை அந்த சீட்டில் வந்த பெயர் யூனுஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்சது சரிதான். மூன்றாவது முறையாக அந்த சீட்டில் வந்த பெயர் யூனுஸ். இப்போ நபி யூனுஸும் வேறு வழி இல்லாமல் கப்பலுடைய முனையில் ஏறி நிற்கிறாங்க. இறக்கும் தருவாயில் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு சொல்லிட்டு அந்த கடலில் குதிக்கிறாங்க யூனுஸ் நபி. இவங்க கடலில் குதிக்கிற சமயம்னு பார்த்து அல்லாஹ் ஒரு திமிங்கலத்தை இவரை முழுங்க சொல்கிறான். தண்ணியில் விழுந்து போராடிக்கிட்டு இருந்த இவங்களை அந்த திமிங்கலம் வந்து மொத்தமாக முழுங்குது. இப்போ அந்த புயல்னாலையும் அங்கே அடிக்கிற மழையினாலையும் அந்த காற்றுனாலையும் ஏற்பட்ட சத்தம் எல்லாமே அமைதியாகுது.
இப்போ யூனுஸ் நபி அந்த திமிங்கலத்துடைய வயிற்று பகுதியில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சுய நினைவு இல்லை. கொஞ்ச நேரமும் போகுது, யூனுஸ் நபிக்கு சுய நினைவும் திரும்பி வருது. அப்போ தான் நபி யூனுஸ்க்கு புரிய ஆரம்பிக்குது, தான் செஞ்ச ஏதோ ஒன்று தவறுன்னு. இதை எல்லாம் வல்ல இறைவன் தன் திருமறையாம் அல் குரான்லையும் சொல்லி காட்டுறான்.
وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه.
தன் சமூகத்தாரை விட்டு அவர் கோபமாக வெளியேறிய சமயத்தில் நாம் அவரை பிடித்து நெருக்கடிக்குள்ளாக்கி தண்டித்து விட்டோம். அந்த மக்களை விட்டு வரும்போது தான் நினச்சது தான் சரியான காரணத்தினால தான் வரோம் அப்படின்னும் அல்லாஹ் தன்னை தண்டிக்க மாட்டான் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. அல்லாஹ் சொல்கிறான்,
وإن يونس لمن المرسلين إذ أبق إلى الفلك المشحون فساهم فكان من المدحضين فالتقمه الحوت وهو مليم.
நிச்சயமாக யூனுசும் நம் தூதர்களாக அனுப்பப்பட்டவர்களில் உள்ளவராவார். நிரப்பப்பட்ட கப்பலின் பக்கம் அவர் வெருண்டோடிய சமயத்தில் அவர் சோதனைக்குள்ளாக்கப்பட்டு அக்கப்பலில் ஏறிக்கொண்டார். அக்கப்பலில் உள்ளவர்கள் சீட்டு போட்டனர். அதில் அவர் பெயர் வரவே கடலில் எறியப்பட வேண்டிய தோல்வியுற்றோரில் அவர் ஆகிவிட்டார். எனவே இவரை அவர்கள் கடலில் எறியவே அவர் நிந்தனைக்கு ஆளானவராயிருக்க ஒரு மீன் அவரை விழுங்கியது. இந்த மீனுடைய தன்மை எப்படின்னா, எதையும் இந்த மீன் மெல்லாது. தான் விழுங்கிய எல்லாத்தையுமே தன் வயிற்றுல தான் செரிக்க ஆரம்பிக்கும். மெல்லாமல் முழுங்குறதுனால தன் வயிற்று பகுதியில் இருக்கிற அமிலங்களோட சக்தியும் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த மீனுடைய வயிற்றில் இருக்க யூனுஸ் நபி அந்த அமிலத்தால் பாதிக்கப்படுறாங்க. அந்த அமிலங்கள் யூனுஸ் நபியினுடைய ஆடையை முதல்ல கரைக்குது. அந்த ஆடையில் பட்ட அமிலங்கள் அந்த ஆடையை தாண்டி நபி யூனுஸுடைய தோல் பகுதியிலையும் பட ஆரம்பிக்குது. அப்போ தான் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது, இதுதான் இறைவனுடைய அதா அதாவது தண்டனைன்னு. கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவங்க பண்ணது கடலுடைய ஆழத்திலையும் மீனுடைய வயிற்றுலேயே இருந்தாலும் இறைவனுக்காக சஜிதா செய்கிறாங்க யூனுஸ் நபி. அந்த நிலைமையிலையும் சஜிதா செஞ்சு அவங்க கேட்ட துவாவை இறைவன் திருக்குரான்லையும் குறிப்பிடுறான்.
فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். இந்த வசனத்தில் ஒரு வித்தியாசமான வார்த்தையை கவனிச்சிங்களா? அதாவது இருள் அப்படின்னு சொல்லாமல் இருள்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படின்னா, நபி யூனுஸ் இருந்தது மூன்று இருட்டில். இரவோட இருட்டு, கடல் ஆழத்தின் இருட்டு, மீன் வயிற்றின் இருட்டு. இந்த மூன்று இருளையும் இருந்ததால் இங்கே இருள்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சூழ்நிலையை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்திலையும் இப்படி ஒருத்தர் மாட்டியிருந்தால் அவரை கண்டுபிடிக்கிறது சாத்தியமா என்ன? அதுக்கப்புறம் நபி யூனுஸ் சொல்கிறாங்க, இந்த மீனுடைய வயிற்றுல உன்னை வணங்கிய, உனக்காக சஜிதா செஞ்ச முதல் மனிதன் நான் தான். நான் செஞ்சதில் எது தவறுன்னு கேட்டபடி சுஜூதில் இருக்காங்க யூனுஸ் நபி. நபி யூனுஸுடைய துவாவை ஏற்றுக்கிட்டு நபி யூனுஸை மன்னிக்கிறான் இறைவன். நபி யூனுஸை மன்னிச்ச இறைவன் அந்த மீனை யூனுஸ் நபியை கடற்கரையில் போட்டுடும்படி கட்டளையிடுறான். இறைவனோட கட்டளைக்கு ஏற்ப அந்த மீனும் நபி யூனுஸை கடற்கரையில் விட்டுருது. இப்போது நபி யூனுஸுடைய உடல் அந்த மீன் வயிற்றிலிருந்த அமிலத்தால் ஏற்பட்ட காயத்தாலையும் துணி இல்லாத நிலையிலையும் அங்கே அடிச்சுக்கிட்டு இருந்த வெயில் நேராக யூனுஸ் நபியோட உடலில் பட ஆரம்பிக்குது. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நான் உங்களை குணப்படுத்த நாடினால் விரைவாகவும் முழுமையாகவும் குணமாக்குவோம் என்று.
فلولا أنه كان من المسبحين.
ஆனால் அவர் மீன் வயிற்றினுள் இறைவனை துதி செய்து தஸ்பீஹ் செய்யாதிருந்தால்
للبث في بطنه إلى يوم يبعثون.
மறுமையில் அவர் எழுப்பப்படும் நாள் வரை அதன் வயிற்றிலேயே தங்கியிருந்திருப்பார்.
فنبذناه بالعراء وهو سقيم.
ஆனால் அவர் நோயுற்றிருந்த நிலையில் நாம் அவரை மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றி வெட்ட வெளியில் போட்டோம்.
وأنبتنا عليه شجرة من يقطين.
அன்றியும் நாம் அவருக்கு மேல் ஒரு சுரைக்கொடியை முளைப்பித்து நிழலிடுமாறு செய்தோம்.
وأرسلناه إلى مائة ألف أو يزيدون.
மேலும் நாம் அவரை ஒரு நூறாயிரம் அல்லது அதற்கதிகமானவர்களிடம் அனுப்பி வைத்தோம்.
فآمنوا فمتعناهم إلى حين.
ஆகவே அவர்கள் ஈமான் கொண்டார்கள். ஆகையால் நாம் அவர்களை ஒரு காலம் வரை சகிக்கச் செய்தோம்.
இந்த வசனத்துக்கு ஏற்ற மாதிரி யூனுஸ் நபி பக்கத்தில் ஒரு பூசணி செடியையும் வளர வைக்கிறான் இறைவன். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு கேள்வி தோணலாம், ஏன் பூசணி செடியை அவங்க பக்கத்தில் வளர வைக்கணும்னு? இரண்டாயிரத்தி பதினேழில் அறிவியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சது என்னன்னா, பூசணிக்கு தீயினால் ஏற்பட்ட காயத்தை குணப்படுத்துகிற சக்தி அதிகமாக இருக்குது. அது அந்த தோலை மட்டும் சரி செய்கிறது இல்லாமல் அந்த தோலை பழைய நிலைமைக்கும் மாற்றிடுது. இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே திருக்குர்ஆனில் இறைவன் அவருக்கு குணமளிக்க கொடுத்ததா சொல்லி காட்டுறான். அந்த பூசணி செடி அவங்களுக்கு நிழல் தந்தது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய காயத்தையும் குணப்படுத்துது. திருப்பியும் இறைவன் அந்த மக்கள்கிட்ட யூனுஸ் நபியை அனுப்பி வைக்கிறான். அந்த மக்கள் அவங்கள ஆச்சரியத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே யூனுஸ் நபி சொன்ன அந்த சத்தியம் நடக்க ஆரம்பிக்குது. அதாவது அந்த நகரத்தை விட்டுட்டு போகும்போது யூனுஸ் நபி அந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இறைவனோட வழியை நீங்கள் பின்பற்றலைன்னா இறைவனின் அதாப் உங்களை கண்டிப்பாக வந்து சேரும். அதாவது இறைவன் வழியை பின்பற்றாதவர்களுக்கு அவனுடைய வேதனையும் தண்டனையும் வந்து சேரும்னு சத்தியம் செய்துட்டு போயிருந்தாங்க. யூனுஸ் நபி சொன்ன அந்த வார்த்தை இப்போ அவங்களுக்கு ஞாபகம் வர ஆரம்பிக்குது. யூனுஸ் நபியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த நகரத்தில் கருமேகங்கள் சூழ ஆரம்பித்து அந்த நகரம் அழிவை நோக்கி போய்கிட்டு இருந்தது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த மக்கள் அவங்களுக்கு முன்னாடி இருந்த சமூகங்கள் எப்படி இறைவனோட பேச்சை கேட்காம அழிஞ்சாங்களோ அதை நினச்சி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இது இறைவனுடைய அதாப் தான் அப்படின்னு உணர்ந்தவங்க யூனுஸ் நபியையும் இறைவனையும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. நம்ப ஆரம்பிக்கிறாங்கன்னா சிலர் அல்ல, அந்த நகரத்தில் வாழ்ந்த கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருமே யூனுஸ் நபியையும் இறைவனையும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க.
அந்த ஊர் மக்கள் இறைவனையும் யூனுஸ் நபியையும் நம்புனதுனால இறைவன் இப்போ அந்த ஊர் மக்களை மன்னிக்கிறான். அதனால் அவங்களுக்கு இறக்கப்பட்ட அந்த அதாபும் இப்போ அவங்கள விட்டு விலக ஆரம்பிக்குது.
அல்லாஹ் அனுப்பிய நபிமார்களில் தன்னுடைய மொத்த சமூகமும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அது யூனுஸ் நபியோட சமூகம் மட்டும்தான். இது மாதிரி வாழ்க்கை நிகழ்வுகளையும் வரலாறுகளையும் தெரிஞ்சுக்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஷாகுல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.
ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.